Kuttyma Tamil T V, Kuttyma Tamil T V, Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கம் விலை இன்னும் குறையுமா அல்லது வரும் வாரங்களில் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி kuttyma tamil tv சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்களையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்கள இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லுங்க. இன்னைக்கு நேரடியாக விஷயத்துக்கு போகலாம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி நானூத்தி அறுபத்தஞ்சு ரூபா. வெள்ளி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் எண்பத்தி ஒன்பது ரூபாய் இன்னையோட ரேட்டு. இந்த விலை விலை குறையுமான்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு ஆறாயிரத்தி நானூத்தி அறுபத்தஞ்சு ரூபா இருக்கக்கூடிய டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு ஆறாயிரத்தி நானூறா கூட குறையலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. அதே நேரத்தில் வெள்ளி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராமோட ரேட்டு எண்பத்தி ஒன்பது ரூபா, நாளைக்கு வந்து எண்பத்தெட்டு ரூபாயா குறையலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. இப்போ வந்து தங்கம் விலை வெள்ளி விலை குறைவுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மத்திய அரசாங்கம் இறக்குமதி வரி வரியை வந்து ஒரு பதினோரு சதவீதத்துல இருந்த இறக்குமதி வரியை ஆறு சதவீதமா குறைச்சிருக்காங்க. அதனாலதான் இந்த விலை குறைவு அப்படியே தொடர்ந்துகிட்டே போகுது. இன்னும் விலை குறையலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. இந்த மாசம் முடியும் போது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடியும் போது டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரம் ரூபாயை எட்டும் அப்படிங்கிற மாதிரி நான் தான் சொல்லியிருந்தேன். இப்ப இந்த டேக்ஸை குறைச்சதுனால யாருமே எதிர்பார்க்கல. மத்திய அரசாங்கம் வந்து தங்கத்தின் மீதான இறக்குமதி வரி, அந்த சுங்க வரியை வந்து குறைப்பாங்கன்னு யாருமே எதிர்பார்க்கல. குறைச்சதுனால வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி நானூத்தி அறுபத்தஞ்சு டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம். இன்னும் சில தினங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி இருநூறு வரைக்கும் கூட குறையலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி கொஞ்சம் தான் தங்கம் விலை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆஹ் அதிகமா வந்து பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசத்துல வந்து டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமோட ரேட்டு ஆறாயிரத்தி எழுநூறு, ஆறாயிரத்தி எட்நூறு, ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் அந்த மாதிரி மறுபடியும் அதிகரிக்கலாம். ஏன்னா தங்கத்தின் மீதான சர்வதேச முதலீட்டாளர்களின் அதிகப்படியான முதலீடு ஒரு காரணம். இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா தங்கத்தின் மீதான கொஞ்சம் முதலீடு கொஞ்சம் குறைஞ்சிருக்கதா ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன கடந்த ஒரு வாரமா. அப்படி இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் முதல் வாரத்துல தங்கத்தின் மீதான முதலீடு மறுபடியும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக பொருளாதார வல்லுநர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது ஆகஸ்ட் முதல் வாரத்துல தங்கம் விலை அதிகரிக்கலாங்கிற மாதிரியான ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. நான் சொன்ன இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. நைன் ஒன் சிக்ஸா, ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, ஆறு டிஜிட் கோடு இருக்கான்னு பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. காசு என்ன சும்மாவா வருது?
அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தி அதோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.